இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாவதாக வேண்டியவனாக, அனுராதபுரம் மாவட்ட வாக்காளர் பெருமக்களே, ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்து நின்ற அனுராதபுரம் மாவட்டத்திற்கு ஒரு சிறுபான்மை பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுத்தர வேண்டும் என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான நானும் எமது கட்சியும் அந்த மாவட்டத்திலே கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக பல முயற்சிகளை செய்து பெற்றுத்தந்தோம். அதே பிரதிநிதி இரண்டாவது முறையும் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்று எமது கட்சி எடுத்த முயற்சியும் நீங்கள் அளித்த வாக்களும் அவரை வெல்லச் செய்தது. ஆனால் இன்று அவர் எம்மோடு இல்லை. எனவே நாம் வெல்லப்போகின்ற ஒரு கட்சியிலே, எமது மக்கள் விரும்புகின்ற ஒரு கட்சியிலே சமூக அக்கறையுள்ள ஒருவரை சகோதரர் ஏ ஆர் எம் தாரிக் ஹாஜியாரை இறக்கியிருக்கிறோம். அவர் வெல்லுகின்ற பொழுது அனுராதபுரம் மாவட்ட சிறுபான்மை சமூகம் தலை நிமிர்ந்து வாழ முடியும். சிறுபான்மை சமூகத்துடைய பிரச்சனைகள், தேவைகள், அபிவிருத்திகள், வேலைவாய்ப்புகள் போன்றவற்றை அவர் தலையேற்று முன்னெடுத்து செல்வார். எனவே அவ்வாறான ஒரு நல்லவரை நாங்கள் தந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மூன்று நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எஸ்ஜேபியிலே வெல்லுகின்ற பொழுது அந்த சகோதரர் தா ஏஆர்எம் தாரிக் அவர்களும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறது. எனவே உங்களுடைய வாக்குகளை சீரழித்து விடாதீர்கள். உங்களுடைய வாக்குகளை ஒன்றுபட்டு ஒற்றுமையாக அளித்து அவரை வெல்லச் செய்வதன் ஊடாக அவருடைய வெற்றியின் பங்காளிகளாக மாறி அனுராதபுரம் மாவட்டத்தின் நலனுக்காக உழையுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏஆர்எம் தாரிக் ஹாஜியார் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பதன் ஊடாக உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், அதே போல பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, இன்னொரு அபிவிருத்தி பணிகளை பெறுவதற்கு நீங்கள் இடுகின்ற அடித்தளமாக அது அமையும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே உமது உங்களுடைய பொன்னான வாக்குகளை சகோதரர் தாரிக் ஹாஜியார் அவர்களுக்கு வழங்கி உங்களுடைய பூரண ஒத்துழைப்போடு அனுராதபுரம் மாவட்டத்தின் முதன்மை பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று நான் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொலைபேசி சின்னத்தில் போட்டியிடும் தொழிலதிபர் ஏ ஆர் எம் தாரிக் அவர்களை அதிகூடிய வாக்குகளால் வெற்றி பெறச் செய்வோம். ஒன்றுடன் ஒன்றுபடுவோம்.